Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jai Guru Raya. Yogi Ramsuratkumar Jai Guru Raya.
ஒரு குருவை எப்படி பார்க்கணும், என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் தெரியாது. ஒரு வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் போயிட்டு அப்படியே ஆசிரமத்தில் பகவானை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். அதுலேருந்து சரியாக ஒரு 6 மாதத்தில் காலத்தில் அம்மாவுக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் இருக்கிறது தெரிய வந்தது. அப்போ நாங்கள் ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கோம். ஒரு 100 ரூபாய் கூட சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அன்றைக்கி. அப்போ அந்த மாதிரி காலகட்டத்தில் அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைங்கும் போது எப்படி சந்திக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோன்ட்டு போயிட்டு ஒரு தனியார் மருத்துவமனையில் நாங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிட்டு இருக்கும்போது சுத்தமாக கையில் காசு இல்லை. அடுத்து உறவினர்கள்லாம் சொன்னாங்க, இந்த கேன்சர் ரெடி பண்ண முடியாது, நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கும்போது இதுக்காக பைசா செலவு பண்ணி நீங்கள் காப்பாற்ற முடியாது, கடன் அதிகமாயிரும் அப்படின்ட்டு எல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எங்களுக்கு சரி அம்மாவை பார்க்கணும், காப்பாற்றணுங்கிற ஒரு முயற்சியில் இருந்தோம். அதனால் சரி அது வரைக்கும் நான் திருவண்ணாமலையில் பார்த்த பகவானை நினைவுக்கெல்லாம் இல்லை. அந்த 6 மாத காலத்தில் அப்படியே வந்துட்டோம். அப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு மருந்து சீட்டு டாக்டர் எழுதி கொடுத்தாரு. அதை போய் மெடிக்கலில் கொடுக்கும்போது அன்னைக்கு அந்த ஒரு நாளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு மருந்துடைய ரேட்டு 3500 ரூபாய், பணம் இல்லை. அந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுங்கும் போது தான் பகவான் ஆசிரமத்தில் எழுதி வச்சிருந்த வாசகம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. நீ எத்தகைய சிக்கலில் இருந்தாலும் இந்த பிச்சைக்காரனின் பெயரை சொல்லுங்கள், என் தந்தை உடனே உதவுகிறார் அப்படின்னார். அந்த நேரத்துக்கு அந்த குருவுடைய ஆசீர்வாதத்தினால அந்த வாசகம் ஞாபகத்துக்கு வர பகவானுடைய ஃபோட்டோலாம் வீட்டில் இல்லை. பாலகுமார் ஐயா புத்தகத்தில் இருந்த படத்தில் பகவான் ஃபோட்டோ இருந்துச்சு. அதுக்கே தீபம் வச்சு ஒரு மலர் சாத்தி அன்னையிலேருந்து நாம சொல்ல ஆரம்பித்தேன். எங்கள் அம்மாவுக்கு மருத்துவ உதவிக்கு உண்டான பணங்கள் அப்படியே ஒவ்வொருத்தராக கொண்டு வந்து கடனாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. மருத்துவம் நடந்தது. தொடர்ந்து ஒரு 8 மாதம் அன்றைய தேதியில் ஒரு 90,000 ரூபாய் செலவு பண்ணி, எல்லாமே கடன் தான். ஆனால் வந்தது, தேடி வந்தது, அம்மாவை காப்பாற்றினோம். இன்றைக்கும் 25 ஆண்டுகள் தாண்டி அம்மா நலமுடன் இருக்கிறாங்கன்னா அதுக்கு பகவானுடைய ஆசீர்வாதம் தான். மருத்துவம் ப்ளஸ் பகவான் தான் அதை நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. இப்படியே காலங்களோட அந்த ஏழ்மை நிலையில் இருந்தாலும் படிப்படியாக பகவான் எங்களை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே என்னுடைய திருமணம், அதுக்கு பின்னாடி குழந்தை, ஒரு வீடு அப்படியே போயிட்டுருக்கு. பகவானுக்கு ஏதாவது வகையில் நன்றி சொல்லணும்னா நாம சுத்த தவிர வேறு எது நமக்கு தெரியாது. அதனால் இல்லத்துலேயே ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி சரி வீட்டில் நம்ம முதல்ல குழந்தைங்க நம்ம நாம சொல்லலான்னு உட்காந்து நாம சொல்ல ஆரம்பித்தோம். பக்கத்தில் அன்படியாக அன்பர்கள் கேள்விப்பட்டு வந்து இப்போ ஒரு 10-15 குடும்ப உறுப்பினர் நாங்கள் ஒரு சின்ன சத்சங்கம் மாதிரி நடத்திகிட்ருக்கோம். அது தொடர்ந்து நடக்கணும். அந்த அந்த நாம சொல்ல சொல்ல தான் எனக்கு இந்த மாதிரி புண்ணிய ஆத்மாக்களுடைய தொடர்பு பகவான் ஏற்படுத்தி கொடுத்தாரு. விசிறி சங்கர் ஐயா, இங்கே பொன் காமராஜ் ஐயா, பாலகிருஷ்ண ஐயாலாம் எங்களுக்கு வந்து, ஏன்னா நான் யாரையும் அறிமுகமானதுக்கிட்டதில்லை. எனக்கு பகவான் தெரியும், திருவண்ணாமலை போவேன், வந்துடுவேன். எனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் கூச சுபாவம், அதனால் யாரையும் பழக மாட்டேன். ஆசிரமத்துக்கே போனாலும் இன்னும் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் அதிகமாக பேசிக்கிட்டதில்லை. போவோம், பகவான் தரிசனம் பண்ணுவோம், வந்துடுவோம். இந்த சூழ்நிலை பகவானே வழி நடத்தி பகவானுடைய நெருங்கி இருந்தவர்கள், பகவானுடைய பக்தர்களை எல்லாம் எனக்கு காட்டி கொடுத்தாரு. அவங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அவர்களை பழகுற வாய்ப்பு, அவர்களுடைய அறிவுரைகள் எல்லாம் எனக்கு பகவான் கொடுத்துட்ருக்காரு. இன்னும் நல்லபடியாக பகவான் எங்களை மேலும் இன்னும் நல்லா வழி நடத்துவார்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து நிற்க வச்சிருக்காருன்னா அது பகவான் தான். முழுக்க முழுக்க அந்த நாமம் தான், நாமத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. பகவான் நாமத்தை உறுதியாக பிடிச்சிக்கிட்டா அவரே எல்லாமே வழி நடத்துவாருங்கிறது இந்த நேரத்தில் கூறிக்கிறேன். நன்றி, வணக்கம்.